பிரித்தானியாவின் லண்டனில் தனக்கு வழங்கப்பட்ட சமூக வீட்டை சட்டவிரோதமான முறையில் மற்றும் ஒருவருக்கு வாடகைக்கு விட்ட நபருக்கு சுமார் 29,000 பவுண்டுகள் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. வான்ஸ்வோர்த் பகுதியில் காலித் ஷரீப் என்பவர் தனக்கு ஒதுக்கப்பட்ட அரசு வீட்டை மாதத்திற்கு 1400 பவுண்டுகள் வாடகைக்கு ஒரு முகவர் நிறுவனம் ஊடாக பகிரங்கமாக விளம்பரப்படுத்தி வாடகைக்கு விட்டிருந்தார். விசாரணையின் போது வாடகைக்கு எடுத்தவர் 6 மாத வாடகையை முன்கூட்டியே செலுத்தியிருந்தமையும் தெரிய வந்துள்ளது. 2025ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் வான்ஸ்வோர்த் கவுண்டி நீதிமன்றத்தில் இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தது. நான் இந்த வீட்டை விலைக்கு வாங்கிவிட்டேன், அதனால் வாடகைக்கு விட உரிமையுண்டு என அவர் வாதிட்டார். ஆனால் அவர் வீட்டை வாங்கவில்லை என்பதை ஆதாரங்களுடன் நிரூபித்த நகரசபை அவர் முறைகேடாக லாபம் ஈட்டியதை உறுதிப்படுத்தியுள்ளது. இதனையடுத்து 29,860 பவுண்ட் பணத்தை நகரசபையிடம் திருப்பி ஒப்படைக்குமாறும் உடனடியாக வீட்டை விட்டு வெளியேறுமாறும் நீதிமன்றம் உத்தரவிட்டது. இதுகுறித்து வான்ஸ்வோர்த் நகரசபை தலைவர் சைமன் ஹாக் கூறுகையில், அரசு வீடுகள் என்பவை உண்மையான தேவையுடைய மக்களுக்காக வழங்கப்படுபவை. தனிப்பட்ட லாபத்திற்காக இந்த முறையை தவறாக பயன்படுத்துவது வீடற்றவர்களின் வாய்ப்பை பறிக்கும் செயலாகும். இவ்வாறான முறைகேடுகளை கண்டறிய சட்டரீதியான அனைத்து நடவடிக்கைகளையும் நாங்கள் எடுப்போம் என தெரிவித்துள்ளார். இந்த வீடானது தற்போது மீட்கப்பட்டு வீட்டு தேவையுடையோர் காத்திருப்போர் பட்டியலில் உள்ள தகுதியான ஒருவருக்கு வழங்கப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது.